ஆம். இப்போது நான் என்னுடைய இந்த வலைத்தளத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை என் கலை வேர்களை கௌரவப்படுத்தி ஊக்குவித்த என் ஆத்ம நண்பன் ஜெகதீசன். மதுரையின் வீதிகளில் 1998களில் 99களில் இதே போல் கிரிக்கெட் மைதானங்களில் தாய்மொழி தமிழ் இலக்கணத்தில் அதிக மதிநுட்பமும், தமிழ் மொழி எந்த மொழியாக இருந்தாலும் தாய்மொழி இலக்கண அறிவின் உச்சம். கணிதம் என்றால் அதில் சர்வதேச தரம், அறிவியல் என்றால் அதில் சர்வதேச அளவிலான இப்போதைய கண்டுபிடிப்பு. அதே போல தான் மெடிக்கல் கோடிங், மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன், இப்போது இருக்கக்கூடிய பிபிஓ, எல்பிஓ, இனிமேல் வரப்போகிற out sourcing process, artificial intelligence எல்லாவற்றையும் 98களிலேயே 99களிலேயே என் கலைவேர்களை கௌரவப்படுத்திய என் ஆத்ம நண்பன், உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய அந்த தஞ்சை மண்ணைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் என் ஆத்ம நண்பனுக்கு நான் ஏதாவது நான் பகிர்ந்து கொள்ளும் அறிவு சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் நிறைகள் இருந்தால் அது முழுக்க முழுக்க என் ஆத்ம நண்பன் ஜெகதீஷுக்கே காரணம். ஒரு உள்ளூரில் கிராமத்திலிருந்து வந்த எனக்கு ஜெகதீஷ் வந்து ஒரு சர்வதேச தரத்தில் தேசிய அளவில் கணித குவிஸ், தேசிய அளவில் ஜிகே குவிஸ், ஒரு ஐஏஎஸ் இறையன்போட நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம்ன்றதோட யூபிஎஸ்சி சிலபஸ் அளவுக்கான அறிவுத்தரத்தோட என்னோட கல்லூரிக்குள்ளே வந்த ஒரு பையன். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வெள்ளத்தனைய மாந்திரதம் உள்ளத்தனைய உயர்வுன்னு ஒன்று சொல்கிறோம். அதே மாதிரி நாம உயர்வு கிடையாது, ஆனால் நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் உயர்வானவங்களாக இருந்தாங்கன்னா நாமளும் உயர்ந்த கருத்துக்களை உயர்ந்த வாழ்வு, பயனுள்ள வாழ்வை அளிக்கலாம் அப்படின்றதுக்கு என்னோட மதுரை தூய மரியன்னை பள்ளி நண்பர்கள் காரணம், என்னோட ஃபிசியோதெரப்பி மதுரையில் படித்த நண்பர்கள் காரணம், 2005 to 2008 வரைக்கும் மதுரை அரசு சட்டக்கல்லூரியில் என்னோட பயின்ற நண்பர்கள் காரணம், என்னோட மதுரை யாதவா கல்லூரியில் படித்த MBA entrepreneurship and finance நண்பர்கள் காரணம், மற்றும் இப்போ நான் சொன்ன என்னுடைய ஆத்ம நண்பன், என் கலைவேர்களை கௌரவப்படுத்தியவன். இது தவிர்த்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் அம்மா வந்து தன்னுடைய தலைப்பிள்ளைக்கு சனி திசை பிடித்திருப்பதாக சொல்லி பிள்ளையாருக்கு அருகம்புல்லோடு உடம்பு முடியாதோட நீர் ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போ ஒரு விவரம் தெரியாத வயசு. அப்போ சொன்னாங்க, believe in living things, save living things, living things first, non living things next. என் தாயின் முகம் மறந்திருக்கலாம், அவர் சொல் மறக்கவில்லை. Save living things first, non living things next என்று என்னுடைய தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சொன்ன என் அம்மாவின் வாசகம் என்னால் மறக்க முடியாது. அதே போல தான் என் தந்தை, என் அப்பா. கற்றறிந்தார் ஏத்தும் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் எனும் இத்திரத்த எட்டு சபை, அப்படி அது போன்ற கற்றறிந்த சபைகளில் போய் அமர வேண்டும். நான் காணாத உலகத்தை என் தோளில் ஏறி நீ பார் என்று சொன்ன சித்திரை திருவிழாவின் தகப்பன்களைப் போலவே தாய்மார்களைப் போலவே வளர்த்த என் அண்ணன்கள், என் ஆத்ம நண்பன் ஜெகதீஷ். இந்த காணொலியை எதிர்பார்ப்பு, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமலேயே அன்கண்டிஷனல் லவ் அண்ட் அக்கார்டன்ஸாக ஆதரித்து சப்ஸ்கிரைப் செய்திருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். Feel is that's health, go get and rule your own unique peculiar arena. That's the life. Everyone is has a unique and peculiar. So go get rule your own and unique peculiar arena. Thank you.